பிஸ்மில்லாஹிர்ரஹிம்மானிர்ரஹிம் இன்னல் அஹமது இல்லா இன்னல் அஹமது இல்லாஹி நமது ஹுஸ்கையுஹு வரஸ்தவுக்குப்பிஹு நவ்உதவில்லாஹி மின்சிறுவுடி அன்புச்சினா அவின்சையாத்தியமாரினா மையாதியுல்லாஹிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்மானிர்ரஹிம்பி அது هو رسول الله பாத் தانیہது கோடி எல்லாம் اللهவின் அருளையிலே அஸ்ஸலாமு அலைக்கும் வராய் நான் உங்களுடன் மேல் தே செய்து குது தரத்தே இனைய தேந்துங்கள் அல்லாஹ்வு cassettes வழக்கங்களே வலக்கங்களே டேட்டாய் முஸ்லிம்கள் அல்லாஹ் அல்லாஹ்தௌருக்கு செலத்தி வருகினenar இது மிகப்பெரிய பெரிய வலிக்கேதே இதற்கு காரண பைத்தி பிளப்பு காஹ அல்லாஹ் இந்த மார்க்கத்தை வலியுறு மக்களுக்கு குர்ஆனே மதீஸே சரியா ஹயத்து கூடும்கள் இதய மரக்காதிர்கள் அல்லாஹ் காஞ்சி மீயவேதி அல்லாஹ் தென் குர்ஆனி

ஏனவனே மறபோடு Naw Sullா Cobbит之 pharmak அவர்களுக்கு நாத்தை டெய்யாதுவில்லான் அவர்கள் அதிலே என்றென்றும் நேவிலை மாயிறிப்பார்கள் பிர்ப் பாடம் வகியாரம் காணமாத்தார்கள் அவர்களே மும் நடப்பில் பொடத்தப்பனம் நாலி நான் அள்லாவுக்கு கத்தைப்பத்திருக்கு கூடாதா தூதருக்கு கற்றுப்பத்தி இருக்கக்கூடாதா என கூறுவார்கள் எ இறைவா எங்கள் தலைவருக்கும் எங்கள் பெரியவர்களுக்கும் நாங்கள் கற்றுப்பட்டோம் ஆனால் என்னை அவர்கள் வழிகளுத்திவிட்டனர் என்று கூறுவார்கள் ரொபனா அத்தையும் திகப்பை ஆகாவி பல அனுபவம் கதீரா எங்கள் ஏவா அவர்களுக்கு இரவனும் வேதனை அளிப்பாயாக

வீரம் என்று அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கிறார் சூரா நாப்பத்தி இருந்து நாற்பத்தி நாள் இப்ரான் அலோசனம் கூறினார் இதே தந்தையே ஷைத்தானை வணங்காதீர் அருத்த அவ்வா நனக்கு மாசை மக்களுக்கு எந்த பயனும் அழிக்காதையும் ஏன் வணங்குகிறீர் என்று கூறினார்

അന്നം 80 ആയ വചനം മറ്റു സുഅഹറു 52 ആയ വചനം ഇന്ന കല്ലാ തുസ്മിയുൽ മൗതാ ബലാ തുസ്മിയു സമ്മദുആത്ത് ഇതാവല്ലാ മുദിബരീൻ

கூறிய அனைத்து அவசரங்களும் அல்லாஹ்வின் வார்த்தைகள் நீங்கள் எதிர்ப்பதே தவினாய் தவ் ஜமாத்தின் கொள்கை கிடையாது நீங்கள் எதிர்ப்பதே இஸ்லாத்திய அழைப்பைய கொள்கையை இதான் நீங்கள் எதிர்க்கிறீர்கள் இதை நீங்கள் நினைவில் வைத்துக்கொள்ளுங்கள் இஸ்லாத்திய அழைப்பைய கொள்கை கூட பேணாத நீங்கள் உங்களுக்கு வைத்துக் கொண்ட பெயர் சுன்னத் விஜமா எந்த சுன்னத்தை நீங்கள் பேசுகிறி மௌது உதுவதா சொல்லு கட்டம் ஓதுவதா சொல்லு

அவன் யாருக்கும் பிறக்கவும் அவனுக்கு நிகராக யாரும் இல்லை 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 முதலாம் தமிழ்நாடு தௌரி ஜமாத்தின் கொள்கை தர்கா வழிபாடு தாயத்து தாடு பில்லி சூரியம் ஏதல் மௌரூது கத்தம் பாத்திகா பிறந்த நாள் குந்தாதல் ஆடம்பர திருமணம் கொடிமணம் சந்தனக்கூடை போன்ற பழசிருக்கை அழித்து குளிக்க வேண்டும் இன்ஷா அல்லா அல்லா கிருபியார் தெருல தான் தரமட்டமாக்குவீனம் அல்லாஹ் ஒருவனை இந்த பைசாத் யே யத் தோஜோ ஏனோ கி பைனிகோ வை தவானா அல்ஹம்துலில்லாஹ் எபிளனமின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு